உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு. ஒரு வழியா நம்ம தவெக தலைவர் விஜய் நடிச்சு வெளிவர இருக்கக்கூடிய ஜனநாயகன் படத்துடைய ட்ரெய்லர் வந்து வெளியாயிருக்குங்க. அந்த ட்ரெய்லர் வெளியானது வந்து இந்த தாவேக்காரங்களை கையிலே பிடிக்க முடியல. கீச்சு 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 ட்விட்டர் முழுக்க அதுக்கு அதுக்கு பேர் அதுக்குனால கீச்சன்னு வச்சிருக்காங்க தெரியல. அணில் மாதிரி கீச்சு கீச்சுன்னு பதிவுல போட்டு தளபதி வேற மாதிரி, தளபதி மாசு அப்படி இப்படின்னு சொல்லி சில்லறை சதற விட்டுருக்காங்க. எனக்கு ஒன்று புரியல. இந்த bhagavanth kesari என்று சொல்லக்கூடிய தெலுங்கு படம் ஒன்று, பாலையா நடித்த படம், அதையே பார்க்க முடியாது. என்னடா டே ஒரு அளவு இல்லையாடா அப்படின்னு தான் அந்த படத்தை பார்க்கும்போது உங்களுக்கு இருக்கும். அந்த படத்தை அப்படியே தமிழ் எடுத்து வச்சிருக்காங்க. அதுக்கு நீங்கள் தமிழ்ல அதை டப்பிங் பண்ணி தமிழ்லேயே இருக்கு. நீங்கள் bhagavanth kesari படத்தை பார்த்தாலே போதும் உங்களுக்கு. அது அப்படியே பிசிறுத்துட்டா வந்து வச்சிருக்காங்க. எல்லா காட்சியிலுமே வருது. இதுக்கு எதுக்கு நான் சில்லறை சிதற விட்டுட்டு இருக்கீங்க? தளபதி மாசு வேற, நம்ம படத்தை ட்ரோல் பண்ண வரலங்க. ட்ரோல் பண்ற மாதிரி செஞ்சா இப்போ என்னங்க பண்றது? சரி விடுங்க, நல்லா ஓடிட்டு இருக்கு படம், நல்லா ஓடட்டும். அவர் வந்து சிறப்பாக நடிக்கட்டும், அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. அறுபத்தொம்பது இந்த படத்துக்கு அப்புறம் போக மாட்டார் அப்படியே விஜய். மறுபடியும் நிச்சயமா சொல்றேன், அவர் வந்து படத்தில் நடிப்பார். எல்லா படத்துலையும் அவர் எந்தெந்த படம்லாம் டூ எடுக்கணும்னு நினைச்சாங்களோ எல்லாத்திற்கும் டூ பாகம் இரண்டை விஜய் வந்து நடிச்சு கொடுத்து தான் போவார் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்ல முடியும். ஏன்னா நிச்சயமா பாருங்க, தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் வராருல எப்படி பாருங்க. சரி, நம்ம கண்டென்ட்டுக்கு வந்துடும். நம்ம இந்த படத்தை வச்சு விமர்சனம் செய்ய வரல, ஏன்னா அதுக்கு நம்ம இல்லை. விஜய் நல்லா சம்பாதிக்கட்டும், நல்லா நடிக்கட்டும், படம் நல்லா ஓடட்டும்னு வச்சுக்கோங்க. நம்ம ஆயிரம் இருந்தாலும் நம்ம வினோத் அண்ணே படம், அவர் இயக்குனர், சரி இருக்கட்டும். அதில் அவர் பேசுகிற வசனத்தை எடுத்து பெரிய பில்டப்பாக ஊதுறாங்க. அது சில அந்த ட்ரெய்லரில் வரக்கூடிய சில வசனங்கள், அந்த வசனங்கள்லாம் வசனங்கள்லாம் பார்த்தோம்னா பெரிய ஏதோ இது, அதாவது திரையில மட்டும்தாங்க விஜய் இந்த மாதிரியான வசனங்கள்லாம் பேசுவாப்புல. அது திரும்பி போகிற ஐடியாவே இல்லை. ஐ ஆம் கம்மிங் அப்படிங்கிறாப்புல. முன்னாடி I am waiting பாப்புல இல்லை, இப்போ ஐ ஆம் கம்மிங்கிறாப்புல. I am கம்மிங்னா நீங்கள் முதல்ல I am coming எடுத்து வாங்க, முதல்ல திரையில பேசலாம். I am coming, திருப்பி போகிற ஐடியாவே இல்லை, I am coming அப்படிங்கிறீங்களா, களத்துக்கு வாங்க. கம்மிங்னு வந்து கரூருக்கு நீங்கள் வந்திருக்கணும், ஓடாம I am going ஓடாம I am கம்மிங்னு வந்திருக்கணும். இங்கே கரூருக்கு வந்திருக்கணும், மக்கள் பிரச்சனைக்கு வந்திருக்கணும். தூய்மை பணியாளர்களை இரவோடு இரவாக அடிச்சு கைது பண்ணிட்டு போனாங்கல்ல, குறைஞ்சபட்சம் அந்த அடிக்கிறப்ப வந்து நிற்க முடியல அப்படின்னா கூட, அந்த போராட்டத்தை வந்து நிற்க முடியலன்னா கூட, அவங்கள கைது பண்ணி வச்சிருந்தாங்கல்ல ஒரு மண்டபத்துக்குள்ள, அங்கேயாவது நீங்கள் கம்மிங் வந்து பார்த்துருக்கணும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, வரவே மாட்டீங்களே எதுக்குமே. வெள்ளத்தால் மக்கள் பாதிக்கப்பட்டா I am கம்மிங்னு வந்திருக்கணும், வரமாட்டீங்களே. நீங்கள் பனையூர்லேயே உட்காந்துக்கிட்டு என்ன வெள்ளத்தில் இருக்காங்களா, சரி வர சொல்லி வீட்டில் இந்த நிவாரண பொருட்கள் வாங்கிட்டு போய் சொல்லு அப்படி நீ வீட்டிலே உட்காந்துக்கிறீங்க. கரூரில் இறந்து போயிட்டாங்களா, சொந்தக்காரலாம் இருக்கான், அவங்கள வர சொல்லு, கரூர் என்னுடைய பனையூர் அலுவலகத்திற்கு வர சொல்லு. நான் ஐம் கம்மிங்னா சொல்ல மாட்டேன், ஐம் வர சொல்லு, இங்கே வர சொல்லு, அங்கே போக மாட்டேங்க ஐம் கம்மின்னு. படத்தில் மட்டும் தான் விஜய் பேசுவார், அவர் படத்தில் மட்டும் தான் ஐம் கம்மி.
நினச்சிக்கலாம். இந்த படமே விஜயுடைய உண்மையான முகம்னு ஒன்று இருக்குல்ல, அதை மறைச்சு திரையில வந்து பெரிய தலைவர் போன்று காட்டி இந்த படத்தை பார்க்குறவன் இதன் மூலமாக ஒரு ஒரு ஹைப்பு கிடைக்கும். ஒன்றும் இல்லை, நம்ம ஒரு கட்சிக்கு விளம்பரம், ஒரு வேட்பாளர் விளம்பரம்னா நம்ம எப்படி பண்ணுவோம்? சுவரொட்டி அடிச்சு விட்டுவோம், ஒரு ஊரில் போய் பொதுக்கூட்டம் போடுவோம், இந்த மாதிரி கொள்கை விளக்கம் கூட்டம் போட்டு பேசி இப்படி தான் நம்முடைய கட்சியவோ நம்மளுடைய கட்சியுடைய சின்னத்தையோ கட்சியுடைய வேட்பாளரையோ கொண்டு போய் சேர்ப்போம். ஆனால் அதில் அதுக்கெல்லாம் இல்லை, அது முழுக்க முழுக்க தாவேக்காங்கிற ஒரு கட்சியவும் விஜய் ஒரு மாபெரும் தலைவருங்கிற ஒரு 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 கட்டமைப்பையும் மக்கள் மத்தியில் நிறுவனம். அதற்காக அதுக்காக தான் அந்த படமே. ஆனால் ஒரு பேரே, விஜயோட பேரே என்ன வருதுன்னா தளபதி வெற்றி கொண்டான்னு வருது. tvk தளபதி வெற்றி கொண்டான். வெற்றினா வேற என்ன, அவர் போய் விஜய், சமஸ்கிருதத்தில் விஜய், தமிழ்ல வெற்றி. அதுதான் ஒரு தமிழக வெற்றி கழகம். அதுதான் தல அது வந்து தளபதி வெற்றி கழகம் தான். அது நீங்கள் பொறுத்து பார்த்தீங்கன்னா அப்படிதான் வரும். எல்லாமே வந்து அவங்க பேரை தொட்டு வச்சிருக்காப்புல, நல்லா நல்லபடியாக வச்சுக்கிட்டோம். டிவிக்கேங்க அதை ப்ரொமோட் பண்ணுறாப்புல, அந்த ரெண்டு யானை தூக்குது அதை ப்ரொமோட் பண்ணுறாப்புல. முழுக்க முழுக்க இப்போ ஜனவரி ஒன்பது படம் வருதா, இதை வந்து இந்த ஒரு மாதம் முழுக்க வச்சு ஓட்டிடுவாங்களா? பிப்ரவரியில் தேர்தலுக்கான அந்த வேலைகள் பரபரப்பாக போயிட்டு இருக்கும். அப்போ வேட்பாளர் அறிவிப்பு அந்த மாதிரி போயிட்டு இருக்குமா? அப்போ ஓடிடிக்கு வந்துடும் அந்த படம். ஒரு மாதத்துல வந்துடும். அதிகபட்சம் ஒரு நாற்பது நாள், அதிகபட்சமே நாற்பது நாள் தான். அதுக்குள்ளே ஓடிடிக்கு வந்துடும். அப்போ எடுத்து அதை பெருசாக மக்கள்லாம் அது வந்து கொண்டாடுவாங்க நினச்சிக்கிட்டு சொல் நினச்சிட்டு இருக்கிறவங்க கொண்டாடுவாங்களா? அதை வச்சு அப்படியே மார்ச்சில் தேர்தலில் நம்ம போட்டிட்டோம்னா இந்த படத்தில் பார்த்த விஜய் எப்படி என்னென்ன பண்ணார் பார்த்தீங்களா, என்னென்ன செஞ்சார் பார்த்தீங்களா, அதுலேயும் tvk தான் இருக்குது. அந்த ஒரு உளவியல் இருக்குல்லங்க, உளவியல் ரீதியாக வந்து ஒரு விஷயத்த வந்து அவங்களோட நிறுவுறது மக்கள்கிட்ட. நான் மிகப்பெரிய ஒரு தலைவர், பெண்களுக்கு ஏதாச்சும் ஒன்றுனா பெண்கள் மீது கை வைத்தால் சும்மா இருப்பேனா? அதான் அஜிதா அஜிதா அக்னால வந்து உங்க வண்டியை மறைச்சும் போது தள்ளி விட்டு போனீங்க, அது ஏறிட்டு போ, இப்படி நின்று கூட திரும்பி கூட பார்க்கல நீங்க. என்னன்னு கூட வாச அலுவலகத்துக்கு உள்ள கூட்டி என்னன்னு கூட கேட்கல, வாசல் அவ கடையாக கிடந்தாங்களே. இதான் நீங்க பெண்களை மதிக்கிற லட்சணம் ஊருக்கே தெரியுமே. அப்புறம் என்ன, விஜய் வந்து நேரில் வந்து அவங்க கட்சிக்காரங்க வண்டி வாகனத்துக்கு முன்னாடி நின்றா கூட என்னன்னு கேட்காத தலைவன் இந்த படத்தில் பாருங்க. ஏன்னா அந்த படம் பார்த்துட்டேன், bhagavanth kesari படம் பார்த்துட்டேன். அதில் வந்து அவர் சித்தப்பா இவர் அந்த மமிதா பைஜுக்கு வந்து சித்தப்பா பார்ப்பாப்புல, விஜய் எதிர்ப்பார் பாருங்க. அந்த மமிதா பைஜுக்கு பிரச்சனை வரும்போது இறங்கி அடிப்பாப்புல, என் படத்துல இது எவன்டா அப்படிம்பாப்புல. இதான் நடக்கும் படத்துல நடக்கும், நிஜத்துல நடக்குமா? ஏதோ அஜிதாவா தட்டுறா வண்டியை, இதான் நடக்கும் நிஜத்துல. தற்கொலை முயற்சிக்கு போனா கூட கண்டுக்க மாட்டாப்புல. இதுதான் நிஜம். திரும்பி போற ஐடியாவே இல்லை. நீ போக வேணாம், அனுப்புவாங்க, மக்களே அனுப்புவாங்க. மக்கள்கிட்ட அந்த புரிதலை நம்ம ஏற்படுத்துவோம், நிச்சயமாக ஏற்படுத்துவோம். இந்த படத்தை வச்சுக்கிட்டு இந்த படத்தின் மூலமா நம்ம எப்படியாவது மக்கள் மத்தியில் வந்து ஒரு நல்ல தலைவன்கிற ஒரு பேர் எடுத்து கார்பரேட் கம்பெனி எதிர்க்கிற மாதிரி, அந்த கார்பரேட் கம்பெனி இருந்து காசு வாங்கிட்டு இவருடைய அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் செயல்படுற மாதிரி, அதை எதிர்த்து நிற்கிறேன் பாருங்கிற மாதிரி ஒரு கட்டமைப்பை உருவாக்கி, அந்த bhagavanth kesari படத்தை சொல்றாங்க கதையை, அதே போல அந்த படத்துல அந்த மாதிரி உருவாக்கி அதை எதிர்த்து நின்று விஜய் சாதிக்கிறார் பத்திலா அப்படின்ற மாதிரி உருவாக்கி இதை வச்சு நீ அரசியல் ஜெயிச்சலாம்னு நினைச்சினா வாய்ப்பில்லை ராஜா. மக்கள்கிட்ட அது திரை, இது தரை வேறு. திரையில எப்படி விஜய் எப்படி இருக்காரு, தரை எப்படி இருக்காருங்கிறத நிறுவுவோம். நிச்சயமாக விஜயுடைய முகத்திரையை கிழிப்போம். என்ன தேவை இருக்குங்க கேப்பீங்க. தமிழ் தேசிய எழுச்சியை மடைமாற்றுறதே இந்த விஜய் தானே, அது உங்களுக்கு புரியலையா?
நீங்க ஒன்றும் இல்லை, இன்னைக்கு புதிய தலைமுறையில் ஒரு கருத்து கணிப்பு போட்டிருக்காங்க. அந்த கருத்து கணிப்பு எப்படி, லயோலா கல்லூரியுடைய முன்னாள் மாணவர்கள் வந்து ஒரு கருத்து கணிப்பு எடுத்திருக்காங்களா. அந்த கருத்து கணிப்பின் அடிப்படையில் திமுக முதலிடம், இரண்டாம் இடத்தில் தவெக, மூன்றாம் இடத்தில் அதிமுக. எடப்பாடி பழனிசாமி பின்னுக்கு தள்ளி விஜய் முந்தி விட்டார் அப்படிங்கிற செய்தி போடுறாங்க. இது யார்கிட்ட போய் எடுத்தது, எங்கே எடுத்தது? அடிச்சு விட வேண்டியதானே. லயோலா கல்லூரியுடைய முன்னாள் மாணவர்கள், அந்த முன்னாள் மாணவர்கள் யாருன்னு சொல்லவா, நம்ம லயோலா மணி தானே இருக்கோம், லயோலா மணியாக தான் இருக்குங்க. அந்த லயோலா கல்லூரி முன்னாள் மாணவர்கள் அந்த லிஸ்ட்ல லயோலா மணி முதல்வர் இருப்பாப்புல. லயோலா மணிட்ட ப்ராஜெக்டை கொடுத்து, தம்பி என்ன பார்த்தா நாலு பேர்ட்ட கையெழுத்து வாங்கி கொடுப்பா, நாலு பேர்ட்ட அந்த கருத்து கணிப்பு எடுத்து கொடுப்பா அப்படின்னு அவங்க ஆளுகளை வச்சு எடுத்துக்கிட்டு முதல் இடத்துல இருந்தால் நம்ப மாட்டாங்க அப்படின்றக்கான ரெண்டாவது இடம். இப்போ ரெண்டாவது இது வந்து கருத்து திணிப்பு தான், இது போய் கருத்து கணிப்பு இல்லை. இதை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்களா? இந்த கருத்து திணிப்பை தான் திமுக வருஷம் வருஷம் எல்லா தேர்தலுமே பண்ணும், நடக்கக்கூடிய எல்லா தேர்தலுமே திமுக பண்ணும். அதுதான் இப்போ தவெக செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. உண்மையிலேங்க இந்த கருத்து கணிப்பு உண்மையில நமக்கு அப்படமா தெரியுது. ஒருவேளை அவங்க கருத்து கணிப்பு எடுத்து இது உண்மையாக இருந்துச்சுங்களேன், நம்ம புரிஞ்சுக்க முடியும். என்ன புரிஞ்சுக்க முடியும்? தமிழ்நாட்டில் எவ்வளோ தற்கொலை கூட்டம் இருக்காங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியும். நாம் தமிழர் கட்சி இன்ன வரைக்கும் எதுக்கு அதிகாரத்துக்கு வரலங்கிறது புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா தற்கொலை கூட்டம் எவ்வளோ எப்படி அதிகாரத்துக்கு வரும்? நாம் தமிழர் கட்சியுடைய தமிழ் தேசிய அரசியலை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு அறிவு வேணும். அந்த அறிவு இருந்தால் தானே ஓட்டு போடுவாங்க. இல்லை அப்படிங்கிறதா புரிஞ்சுக்க முடியும். திமுக எதுக்கு இப்போ அதிகாரத்தை இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா இவங்க இந்த மாதிரி தற்கொலை கூட்டம் இருந்துச்சுன்னா எப்படி நல்லாட்சி தேர்ந்தெடுக்க முடியும்? அப்படி அப்படிதான் நீங்கள் பார்க்கணும். அதனால தவெகவை நீங்கள் அதிகாரத்தில் ஏற்றணும்னு எவ்வளோ நினச்சின்னா நாடு நாசமாக போகிறதுக்கு நீ தானே காரணம். பேசதான் மாட்டீங்கடா. நாங்கள் சொல்கிறோம்ல, நாம் தமிழ் கட்சிக்காரங்க சொல்கிறோம். ஆனால் சீமான் அவர்கள் திமுகவுடைய, அதிமுகவுடைய, காங்கிரஸுடைய, பாஜகவுடையோ சமரசம் செய்து கொண்டு யாரை எதிர்த்து அரசியல் செய்தாரோ அவங்க கூட போய் கூட்டணி சேர்ந்தாவோ அந்த கொள்கையை சமரசம் பண்ணி திராவிடத்தை ஏற்றுக்கிறேன், இங்க இருக்கக்கூடிய ஆரியத்தை ஏற்றுக்கிறேன் நான் சீமான் அவர்கள் போனா நாம் தமிழர் கட்சியிலுடைய ஒவ்வொரு தம்பிமார்களும் ஒவ்வொரு கட்சி உறுப்பினர்களும் ஆனால் சீமான் அவர்களை எதிர்த்திருப்பாங்க. ஏன்னா அப்படிதான் நான் சீமான் அவர்கள் தம்பிமார்களை வளர்த்திருக்காரு. என்னை பின்பற்றாத, நான் வைக்கிற தத்துவத்தை பின்பற்ற அப்படின்னு. இதே வார்த்தையை நீங்க சொல்லுங்கடா, நான் சொல்றேன், இப்ப சொல்றேன்ல, இதே நீ சொல்லு. விஜய் நாளைக்கு சமரசம் செய்து கொண்டு திமுகவுடையோ அதிமுகவுடையோ காங்கிரஸ் உடைய பாஜகவுடையோ, ஏன்னா நாலு கட்சி தான் தமிழ்நாட்டை இந்தியாவை ஆண்டிருக்கு. இப்போ தமிழ்நாட்டையும் இந்தியாவை எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த கூட்டணிகள் தான். இந்த நாலு கட்சி தான் எல்லாத்துக்கும் பிரச்சனையே. இந்த கட்சியோட சேரவே மாட்டேன், அப்படி சேர்ந்தாரா விஜய் கட்சியில் நிற்க மாட்டேன், விஜயை நாங்கள் எதிர்த்து நிற்போம்னு சொல்லுவா பண்ணி. இதுதான் தற்கொலை கூட்டங்கிறோம். விஜய் என்ன பண்ணாலும் சரின்னு போறீங்கடா, இதுக்கு பேர் தான் தற்கொலைத்தனம். இந்த கூட்டத்தில் தமிழ்நாட்டை கொடுத்தோம்னா நாசமா போவது உறுதி. ஜனநாயகன் ட்ரெய்லர்ல மக்களுக்கு நல்லது செய்வாங்கடானா கொலை பண்றதுக்கும் கொள்ளடிக்கிறதுக்கு வரீங்களா அப்படின்னு விஜய் வந்து வசனம் பேசுறாப்புல, படத்துல தான் பேசுறாப்புல. சரி, நிஜத்துல விஜய் அப்படி இருப்பாரான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்பு இல்லை. ஏன்னா கொலை பண்றதுக்கு கொள்ளையடிக்க, கொலை பண்றது பார்த்தீங்கன்னா கரூர். உண்மையிலே விஜய் மீது தவறு இல்லாமல் இருந்தா கூட ஒரு அடிப்படை ஒரு உறுத்தல் இருந்துச்சுன்னா விஜய் கரூர் விட்டு ஓடி இருக்க மாட்டார். சரி, ஓடி இருந்தாலுமே குறைஞ்சபட்சம் அந்த கட்சியுடைய இரண்டாம் கட்ட தலைவர் அனுப்பியிருப்பாரு. எவனுமே வரல, எல்லாருமே தலைவர் ஆயிட்டாங்க. மறுபடியும் விஜய் வந்து பார்க்கல. அப்போ அந்த கொலை பண்ற லிஸ்ட்ல விஜயும் சேர்த்துக்கலாம். நிஜத்துல எப்படி இருக்கா பார்த்துக்குங்க. ஓகே. அதே போல கொள்ளடிக்கிறது இருக்குல்ல, இப்போ ஒன்றும் இல்லை, ஜனநாயகன் படத்துக்கு டிக்கெட்டு அரசாங்கம் என்ன விலை நிர்ணயிக்குதோ, தியேட்டர்கள் என்ன விலை நிர்ணயிக்குதோ அந்த விலையில தான் டிக்கெட் விற்கணும். அதுக்கு மேலே யாராச்சும் விற்றா என் படத்தை பார்க்காதீங்க, அது ஜனநாயக படுகொலை அப்படின்னு விஜய் சொல்லுவாரா? நீங்கள் வேணா பாருங்க, தளபதியுடைய கடைசி படம் அப்படின்னு ஒவ்வொரு டிக்கெட்டையும் ரெண்டாயிரம் இருந்து ஐயாயிரம் வரைக்கும் பத்தாயிரம் வரைக்கும் கூட விற்பாங்க. செய்வாங்க இவங்க. எல்லாம் இந்த பிளாக் டிக்கெட் ஓட்டுற குரூப் தானே இந்த குரூப்பு. செய்ய மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா? கொள்ளடிக்கிறாங்களா இல்லையா? அப்போ இது பேர் என்ன, கரப்ஷன் இல்லையா? கொலை பண்ணுறதுக்கு கொள்ளடிக்கிறதுக்கு நீங்கள் என்ன செய்றீங்க? உங்க கட்சிக்காரன் என்ன பண்ணுறான்? செய்ய மாட்டேன்னு சொல்லு பாப்போமா?